பழக்கம் தான் எல்லா தொந்தரவுக்கும் காரணம். மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு. நாம் நன்றாக இருந்தால் நாம் செய்வதெல்லாம் சரி. நாம் நன்றாக இல்லை என்றால் நாம் செய்து கொண்டிருப்பது சரியில்லை. அதை ஏதாவது ஒரு சிலவற்றை மாற்ற வேண்டும், இல்லை என்றால் சேர்க்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒருவர் உடல்நலம் சரியில்லை என்றால் அவர் மருத்துவரிடம் சென்று ஆலோசனை கேட்கிறார். பிறகு அவர் சொல்வதை பின்பற்றுகிறேன் என்கிறார். மருத்துவர் ஏற்கனவே உட்கொள்ளும் உணவு பழக்கங்களையும் மற்றும் மற்ற பழக்கங்களை நிறுத்திவிட்டு இந்த மருந்து மாத்திரையை உட்கொள்ள வேண்டும் என்கிறார். இவர் என்ன செய்கிறார் என்றால் இவரின் பழக்க வழக்கங்களை எதையும் மாற்றாமல் ஏற்கனவே செய்து கொண்டிருப்பதையே செய்து கொண்டே மாத்திரை மருந்து மட்டும் உட்கொள்கிறார். பிறகு எப்படி குணமாகும்? ஒரு சின்ன விளக்கம். ஒரு மனிதன் சுறுசுறுப்பு இல்லாமல் மெலிந்து இருப்பான் என்றால், உடல் நலம் சரியில்லை என்றால், அவர் நன்றாக சத்தான ஆகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவர் குண்டாக, பருமனாக இருப்பவர் உடல் நலம் சரியில்லை என்றால் அவர் சாப்பிடும் அளவை குறைத்துக் கொள்ள வேண்டும். அதிக நேரம் உழைப்பவர் உடல் நலம் சரியில்லை என்றால் அவர் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த வேலையும் செய்யாமல் இருப்பவர்கள் உடல் நலம் சரியில்லை என்றால் அவர் ஏதாவது ஒரு வேலை செய்து உழைத்தால் உடல் நலம் சரியாகும் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவமும் சிகிச்சையும் எளிமையாகத்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை.
Habit is the cause of all trouble. If you put your mind to it, there is religion. If we are good, then everything we do is good. If we are not good, then what we are doing is not right. If it is not there, it should be added. For example, if a person is not healthy, he goes to the doctor and asks for his advice. Then, he says, he follows what he says. The doctor says that he should stop the food habits and other habits he is already taking and take this drug pill. What he is doing is doing the same thing he is already doing without changing his habits and taking only the pill medicine. Then how to heal? A small explanation. If a man is thin without activity, if his health is not good, he should take good nutritious food. If one is chubby, obese or unhealthy, he should reduce the amount of food he eats. If a person who works long hours is not healthy, he should take rest. If those who are not doing any work are not in good health. What we need to understand is that if he works hard, his health will improve. The truth is that medicine and treatment are simple.